நாம ரெண்டு பேரும் இப்படி சந்தோஷமா இருக்கிறது உங்க பொண்டாட்டி பார்த்தா என்ன ஆகும்?
உன் புருஷன் பார்த்தா என்ன ஆகுமோ அதாண்டி ஆகும்.
போங்க டார்லிங். என்ன இது, மெல்ல மெல்ல தொடுங்க லதா.
வர வர பீச்ச பெட்ரூம் ஆக்கிட்டாருங்கடா. ஐ வெயிட்மா.
ஏய், நாளைக்கு இதே மாதிரி வந்துருமே.
ஐ ஸ்டாப், கெட் அப். எட்ரா பணத்தை.
பணம் அது சுண்டல் வாங்கிட்டேன்.
பணமே இல்ல உனக்கெல்லாம் இருக்குடா லவ்.
போலீஸ் அடிக்காதீங்க போலீஸ். இந்தா இந்த வளையல வச்சுக்கோங்க.
ஓ ஹெல்பிங் மைண்ட். ஏய், போன வாரம் உன்னை பெசன்ட் நகர் பீச்ல வேற ஒருத்தரோட பார்த்தனே.
அவரு என் வீட்டுக்காரரு, இவரும் என் வீட்டுக்காரரு.
இவரு உனக்கு ரெண்டு வீட்டுக்காரரா?
நோனோ, அவர் வீட்டுக்காரரு, இவர் ஹவுஸ் ஓனர்.
ஓ, வாடகை நீ இப்படி கொடுத்து கரெக்ட் பண்றியா?
ஆமா போலீஸ், நாங்க போலாமா?
போங்க போங்க, கண்ணுக்கு மரவா போய் தண்ணிக்குள் உளுந்து லவ் பண்ணுங்க போங்க. ரொம்ப உயிர் போயிரு போகுது, நடக்க ஸ்டேஷனுக்கு.
சார், நான் கௌரவமான குடும்பம்.
நீ கௌரவமான குடும்பம், இவ பெரிய குடும்பம், மத்தவங்களுக்கு எல்லாம் குடும்பமே இல்ல பாரு. நோ சென்டிமெண்ட், ஸ்பாட் ஃபைன். எடே எட்ரா பணம் எடுக்கிறியா? நான் பணம் வச்சிருக்கிறியா? எடே எட்ரா, வேற என்ன வச்சிருக்க?
பஸ்ஸுக்கு தான் இருக்கு.
நீ பஸ்ல போகணுமா? போடா அப்படியே நடந்து. அவன் கூப்பிட வரும்போது தள்ளிட்டு வந்தானே.
ஆமா.
போ, இந்த பக்கம் தள்ளிட்டு போட்டு போ. போ.
எனக்கு என்னய்யா குறைச்சலு?
நான் கேட்ட சுடிதாரு.
Don't touch man.
Sir, என்கிட்ட பணம் இல்ல சார்.
பணத்தை வேணுங்கிற அளவுக்கு நான் கலெக்ட் பண்ணிட்டேன்டா. இப்ப I want just kiss darling. ஒரு கிஸ் அடி.
என்ன டார்லிங், ஏன் முன்னாடி இன்னொருத்தனுக்கு கிஸ் கொடுக்க போறியா?
எத்தனை நாளைக்கு தான் மூஞ்சில முத்தம் கொடுக்குறது? ஒரு சேஞ்ச் வேண்டாம். போலீஸ் மாமா ஸ்வீட்டா இருக்காரு.
That is good darling. ஒரு கிஸ் அடி. இறங்கி போடா.
சார், நான் இந்த பொண்ணை சின்சியரா லவ் பண்றேன் சார்.
நான் மட்டும் இந்த பொண்ணு கிட்ட என்ன லவ்? நீ சலீமா அனார்கலி பீச்சில் சமாதி கட்ட போறியா? போடா போடா நாயா போ. டார்லிங், கப்புனு லிப் டு லிப் ஒரு கிஸ் அடிமா.
ஸ்வீட் போலீஸ், எனக்கு வெட்கமா இருக்கு. கொஞ்சம் கண்ணாடி காட்டிட்டு கண்ணு மூடுறீங்களா?
வெயிட்டியா, ஐ அம் ரெடி. நீ அடி. பட் ஒன் திங், நீங்க கண்ணு மூடி தான் வா, கமான் அடி. தம்பி, என்சிசி இருக்கும்போதே லஞ்சமா? இந்த நாடு உருப்படுமா?
Shut up. I am from vigilance. Sorry, vigilance. லஞ்சமா வாங்குற? ஜட்ஜ் வெயிட் பண்றாரு, follow me.
Just a minute. Are you Indian government?
I am Tamil Nadu government.
I am British government.
புடிச்சுக்கிட்டு பின்னாடி வா.
இந்தாடி, இத புடிச்சிட்டு நீயும் பின்னாடி வா.
வாடா.
இருடா, கொஞ்சம் சொரிஞ்சுக்கிறேன். போடா.
சொரிஞ்சுக்கிட்டே வா.
சொரிஞ்சாச்சுடா.
ஏறா.
ஏறேன்டா.
ஏண்டா இத்தனை நாளா ஊருக்குள்ளதான் திருத்தணம் பண்ணிட்டு இருந்த, இப்ப எங்கிட்டயே வேலை காட்ட ஆரம்பிச்சிட்டியா?
ப்ளீஸ் ப்ளீஸ் டே மொட்டை, நான் சொல்றத கேளு, என் மானத்தை வாங்காத.
மானத்தை பத்தி நீ பேசுறியாடா?
ஏன் நீ பேர் என்ன பேசிக்க?
டேய், இந்த லொள்ளுக்கெல்லாம் ஒண்ணு குறைச்சல் இல்லடா. மரியாதையா போலீஸ் ஸ்டேஷன் வாடகையும் கொடுத்துட்டு உன் ஒன்றரை நாள் லுங்கியும் சட்டையும் எடுத்துட்டு போடா.
ஒன்றரை எனாவுக்கு லுங்கி சட்டை எந்த கடையடா கொடுக்குறாங்க மொட்டை?
அப்படின்னா அப்படியே அமனமா உட்கார்றா.
நீயும் வாடா உட்காருவோம்.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான்.
எவனோ குதிரையில வந்திருக்கா, நம்ம இமேஜை காப்பாத்திக்குவோம்.
இந்தாப்பா, காலைல எடுத்த வாடகை ட்ரெஸ், அதுக்கான பணம். அதுல ஒரு புது ட்ரெஸ் இருக்கு, அதை வேணா ஒரு பாதி விலைக்கு எடுத்துக்க. இது என்ன புதுசா வந்திருக்க செட் ப்ராப்பர்ட்டியா?
ப்ராப்பர்ட்டி இல்ல, ஒண்ணுக்கும் யூஸ் ஆகாத கண்டம்.
கண்டம்.
இந்திய கண்டத்துல ஏகப்பட்ட பேர் இப்படித்தான் திருறானுங்க.
என்ன ப்ராப்பர்ட்டி பேசுது? ஏன் பிரதர், உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கீங்க?
தனி மனிதனுடைய ஒரு பொருள் திருட்டு போய்விட்டால் நாம் கோர்ட்டுக்கு போகலாம். அந்த கோர்ட்டே திருட்டு போனால் நாம எங்க செல்றது?
ஃபீல் பண்ணாதீங்க பிரதர். காஞ்சி போன பூமி எல்லாம் வத்தாத நதியை பார்த்து ஆறுதல் அடையும்.
ஐயா,
அந்த நதியே வத்தி போயிட்டா.
இந்த டயலாக் நான் எங்கேயோ கேட்டிருக்கிறேன்.
தங்கப்பதக்கம் சிவாஜி படம் பார்த்திருப்பீங்களே, அது ரஜினி படம், அது கமல் படம்.
எங்கேயோ கேட்ட குரல். நீயா மவன ஒண்ணு?
வேண்டாம், இந்த நிலைமையில உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. பேசாம அந்த கேடயத்தை தூக்கி வீசிரு, அந்த ஈட்டியை தூக்கி வீசிரு.
I don't care.
But I care.
But I don't care. இந்த கேடயத்தை தூக்கி எறியதை பத்தி எனக்கு ஒண்ணு ஆட்சேபனை இல்லை. பட் இதை நான் தூக்கி எறிஞ்சிட்டா உங்க எல்லாருடைய நிலைமையும் கேர் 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 கேர்.
உங்களை பத்தி எதுவுமே சொல்லலையே,
சொல்றதுக்கு நான் என்ன சோழர் பரம்பரையா? சோத்துக்கே இல்லாதவன்பா.
இவ்வளவு சிம்பிளா முடிச்சிட்டீங்க. அப்ப என்ன பத்தி சொல்லவா?
கேக்காட்டி இங்கிருந்து தள்ளி விட்டுருவேன். சரி சொல்லுப்பா.
போலீஸ் என்ன திருடன்னு சொல்லுவாங்க, ஆனா இந்த பொதுமக்கள் என்ன ரவுடின்னு கூப்பிடுவாங்க. ஆனா உண்மையிலேயே நான் அந்த நெஞ்சுக்கு கீழே இருக்கிற வயிற்றுக்காக போராடுற ஒரு சாதாரண சொத்து கட்சி. ஆக மொத்தம் என் வாழ்க்கையில
ஏய், பிளாஷ்பேக்கா?
சேச்சே பிளாஷ்பேக்லாம் இல்லப்பா, சிம்பத்தியை கிரியேட் பண்ணலான்னு பார்த்தா அது கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு.
அத கரெக்ட் பண்ணிக்கமா.
இந்த தொழில நீங்க ஒரு மேதை, உங்களுக்கே தெரியும் நான் ஒரு மாமேதை.
மேல நெஞ்ச நக்கறண்டா.
டென்ஷன் ஆகாதப்பா, பெரிய பணக்காரன் ஆகணுங்கிறதா நம்ம ரெண்டு பேருடைய லட்சியமே. இப்படி சின்ன சின்னதா திருட்டு பண்றதை விட்டுட்டு ஒரு பெரிய பேங்க்ல லம்பா கொள்ளை அடிச்சோம்னா டாடா பிர்லா ரேஞ்சில செட்டில் ஆயிடலாம்.
கரடி.
டீசன்சி ஸ்டைல மெயின்டைன் பண்ணுங்க பார்ட்னர்.
எஸ் கரடி.
ஏப்பா sir
Style
style
sir sir sir
sir sir sir sir.
நீங்க தான் மேனேஜரா?
பாக்குறதுக்கு பியூர் மாதிரி இருப்பாரு, ஆனா இவர் தான் மேனேஜர்.
நீங்க ஆடிட்டரா?
யா, நான் ஆடிட்டர். இவரு
ஜெனரேட்டர்.
உங்க பேங்க்ல எத்தனை பேர் டெபாசிட் பண்ணிருக்காங்க?
6000 பேர்.
இப்ப மணி 12, பேங்க்ல எவ்வளவு கேஷ் இருக்கும்?
80 லட்சம்.
அந்த சரவணா ஸ்டோர்ஸ்ல இருந்து 65 லட்சம் ரூபாய் வரணுமே, வந்துருச்சா?
வந்து 10 நிமிஷம் ஆச்சு.
அரபிக்கடல்ல 60 கப்பல்,
ஆஸ்திரேலியாவுல 60 ஃபேக்டரி,
துபாயில 60 எண்ணெய் கிணறு.
இவ்வளவு உங்களுதா?
இனிமே தான் வாங்கணும்.
சோ முதல் கட்டமா நிதி திரட்டத்தான் உங்ககிட்ட வந்திருக்கோம்.
அதனால இன்னைக்கு ஒரு நாள் கலெக்ஷன் எங்க கிட்ட கொடுத்துரு.
சுட்டாதீங்க சுட்டாதீங்க சுட்டாதீங்க.
டேய், பட்ட பகல்ல அதுவும் சிட்டிலேயே சென்டரான இடத்துல பேங்கில் நுழைஞ்சு சின்ன முகமூடி கூட போடாம கொள்ளையடிக்கிறானுங்கன்னா பெரிய கில்லாடிடா. சார் சார், அங்க ஒருத்தர் இருக்கா சார்?
Get up.
Sir sir, பொம்பளைகளையும் எங்களோட போட்டு அடைங்க சார், பொழுது போக வேண்டாமா?
Come on, come on, come on, come on. Go.
டேய், சுட்ட தொப்ப மட்டும் இல்ல, துப்பாக்கி நாஸ்தியா போயிடும்.
கும்பலா கோ. கோ. மெயின் டோரை க்ளோஸ் பண்ணிட்டு வரேன்.
ஓகே.
நான் இன்னைக்கு பேங்க் லீவ், நான் கொள்ளையடிக்க போறேன், இது வெள்ளையடிக்க போறேன். டேய், கண்ணு தான் தெரியாது, காது மாட்ட கேட்காது. டேய் டமாரா போடா. ஏய் பார்ட்னர், கொலை கொலை.
டேய், மேனேஜரை சுட்டுருவேன்.
நாங்களும் அதுக்கு தானே வந்திருக்கோம்.
நான் இது பிரான்ச்னா உங்க தகுதிக்கு ஹெட் ஆபீஸ் போய் கொள்ளையடிங்கண்ணா.
ரொம்ப பேசினா சுட்டுருவேன்.
கொஞ்சமா பேசினா சுட மாட்டீங்களாக்க? நான் இது டம்மி துப்பாக்கிங்கண்ணா. பாருங்க, அவன் வச்சிருக்க டம்மி தானுங்க.
டம்மியா?
ச்சே, அப்படி போடுங்க கழுதைய.
இத புறா. நாம சமாதானமாவே போயிடலாம். இங்க எவ்வளவு கொள்ளை அடிக்கிறோமோ அதுல 50-50 எடுத்துக்கலாம். 60-40. சரி, நீங்க 60 எடுத்துக்கங்க, நாங்க 40 எடுத்துக்கிறோம்.
டேய், கிடைச்ச வரைக்கும் போதும்டா, வாடா போலாம், போலீஸ் வந்துருச்சு.
ஐயோ, போலீஸா? குப்புறப்படுங்க பார்ட்னர்.
பார்ட்னர், எது குப்புற படுக்க சொன்ன?
கரடி வரும்போது மரம் ஏற தெரியாட்டி மயக்கம் வந்த மாதிரி குப்புறப்படுத்துக்கணும். நான் 3ஆம் கிளாஸ்ல படிச்சிருக்கேன் பார்ட்னர்.
அடங்கப்பா, 3ஆம் கிளாஸ் வரைக்கும் நீ படிச்சிருக்கிறியா?
ஆமாம் பார்ட்னர், உங்களை விட 3 கிளாஸ் அதிகமா படிச்சிருக்கேன்.
இந்தியாவிலேயே இதுதான் பெரிய படிப்பு பார்ட்னர்.
இங்க பாருல, கலவரத்துல அடிபட்டு கிடக்காங்களே.
அடி வசமாலாம் பட்டுக்கும் போல இருக்கு. ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணிருமா?
ஏல ஆம்புலன்ஸ் போன் பண்ணல. கோவிந்த்
இந்தா அப்பெல்லாம் அங்க கிடந்தா இப்ப இங்க கிடக்கா?
ஏல பூமி சுத்துது இல்ல. ஏல அங்க பாருல, அந்த ரூம் மட்டும் பூட்டி கிடக்குல்ல, வாழையம் பின்னால.
பார்ட்னர் ஏந்திரிங்க ஏந்திரிங்க, சீக்கிரம் பொறுக்குனது போதும், வாங்க சீக்கிரம்.
ஏன் எனக்கு முன்னாலே நீ பொறுக்கிட்டியா? என்ன பாது 10 பேர் படுத்துட்டு மூஞ்சில வாட்டர் விடுறானுங்க.
Decent
10 peoples under the water coming. Okay, yes yes.
nonsense,
You see, ஏமா இந்த மாதிரி பில்டிங் நம்ம கட்டலாம்னு யோசனை பண்ணிட்டு இருந்தோம், அதுக்குள்ள அவசரப்பட்டு இவன் கட்டிட்டாராமா.
நல்லா போய் சொல்ற நீ.
தம்பி என்னப்பா சொல்றாரு?
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய பங்களா கட்டலாம் நாங்க பிளான் பண்ணி வச்சிருந்தோம். அந்த பேப்பர் எங்கேயோ மிஸ் ஆகி போயிடுச்சு, அதான் கட்ட முடியாம போயிடுச்சு.
இல்ல என்ன கட்டிருப்பீங்க?
நிச்சயமா கட்டிருப்போம்ல.
அட அவுத்துடுங்கப்பா.
ஐயா விளக்கமா சொல்லிருக்கண்ணா, மொத்தமா பொதுக்கூட்டத்துல சொல்ற மாதிரி சொல்லாதீங்கண்ணா.
சரியா, புரியுற மாதிரியே சொல்றேன். இந்த வீட்டை உங்க வீடா நினைச்சுங்க. All girls come on.
போதும்.
நான் பள்ளிக்கூடத்திலேயே சொன்னது இல்ல. Take it. இந்த கவிக்கோ
ம் ம்
எவன்டா அவன் எண்ணெய் குடிச்ச நாய் மாதிரி கரைக்கிறவன்?
அது எந்த நாயின்னு பார்த்து சீக்கிரம் அனுப்புங்க பார்ட்னர், நான் பிஸியா இருக்கேன்ல.
ஏன் அதை நீ செய்யக்கூடாதா? ஓஹோ பார்ட்னர், நம்மள மாதிரி பிக் மேனுங்கன்னு இருந்தா 4 பெக்கெட்ஸ் வந்து கல்யாணத்துக்கு டொனேஷன் பாருங்க, கோவிலுக்கு நிதியும் பாருங்க, கட்சிக்கு நிதியும் பாருங்க, 4 கட்டை தூக்கி ஏறி பார்ட்னர்.
ஏன் அதை நீங்க பண்ணக்கூடாதா?
நான் பிஸியா இருக்கிறேன்.
யோ தமாசே, யாருகிட்ட பேசுறத பார்த்து பேசு, பட்டை கிளம்பிடுவேன்.
Sorry uncle.
கோவிச்சுக்காதீங்கண்ணா, குவார்டருக்கு மேல போயிட்டாலே குலதெய்வமே நேர்ல வந்தாலும் நான் இப்படித்தான் நான் மப்புல திட்டிடுவேன்.
ஆமா சார், போன வாரம் கூட மப்ல திட்டிட்டாரு, குலதெய்வம் கோச்சிட்டு போயிடுச்சு. இப்ப உங்க குடும்பமே வேற குலதெய்வத்தை கும்பிடுறதுக்கு தேடிட்டு இருக்காங்க.
எஸ்ங்கண்ணா.
யோ, இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேணாம். உங்க ரெண்டு பேர்த்தையும் எதுக்காக தங்க வச்சிருக்கேன் தெரியுமா?
இந்தா அக்காங்களோட விளையாடுறதுக்குங்கண்ணா.
விளையாண்டீங்களா?
இப்பதான் ஆரம்பிச்சோம், இன்னும் ஒரு ரீல் கூட முடியல, அது உங்களே கரடி மாதிரி.
அடுத்த ரீல் போனா நீங்க அவுட் ஆயிருவீங்களாப்பா? ஏப்பா, சிட்டிலேயே ரொம்ப சென்ட்ரான இடத்துல இருக்கிற பேங்கா பார்த்து பட்டப்பகல நுழைஞ்சு பல லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடிச்சிருக்கீங்க. என்னடா ஓ நட்ட நடிச்சாமத்துல லாலா சேட்டை போட்டு தள்ளிட்டு அவங்ககிட்ட இருந்த பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வைர நெக்லஸ கொள்ளையடிச்சிருக்கீங்க.
ஐயோ, கொலை பண்ற அளவுக்கு நாங்க குடும்பக்காரவங்க இல்லைங்க. பாருங்க, நாங்க இன்னும் ஆஃப் ட்ரௌசர்லயே இருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
கரெக்ட். ஆனா நீங்க பண்றதுல புல்டோசர் வேலையில இருக்கு. இத பாருப்பா, இது வரைக்கும் எந்த கொலைகாரனாவது தான் பண்ண கொலையை தான் தான் பண்ணணும்னு ஒத்துருக்கானா?
No history, take up.
அதனால நீங்க பண்ண கொலைகளுக்கு எப்படி இருந்தாலும் தூக்கு தண்டனை கிடைக்கத்தான் போகுது. அதை விட இந்த பங்களா, காரு, சொத்து சொத்தெல்லாம் உங்க பேருக்கு எழுதி வச்சிடறேன். எனக்காக ஒரு சின்ன கொலை பண்ணுங்கப்பா, ஸ்மால் மர்டர்.
ஏப்பா உனக்காக ஒரு கொலை, அந்த நிக்கிறான காட்டு போற அவனுக்காக ஒரு கொலை, ஆதம்பாக்க அலமேலுக்கு ஒரு கொலை, நுங்கம்பாக்க நூர்ஜகானுக்கு ஒரு கொலை. இது என்ன நேர் விருப்பமாயா?
சாரி சார், நீங்க தப்பான ஆட்களை செலக்ட் பண்ணிட்டீங்க. நாங்க வரோம்.
ஒரு நிமிஷம், டேக் this photo.
கூப்பிட்டீங்களா?
அந்த போட்டோ வர்றேன்.
பார்ட்னர் 50 50 25 தான் இருக்குது.
இந்தா.
இந்தவா
என்ன அவங்க பாட்டுக்கு போட்டாவை கழிச்சு முழுங்கிட்டு போறானுங்களா?
உட்ரா, அவனுக்கு பாசிட்டிவ் தானே தின்னானுங்க, நெகட்டிவ் ரைட்ஸ் ஹோல்டர் நான் தானே.
பாண்டியன், டீலக்ஸ் பாண்டியன்.
வேலையை காட்டிடுவோமா?
கேட்ச்.
அப்படி போடல கேட்சுன்னா இதாமல கேட்ச். டெண்டுல்கரே தோத்தான் போ. சூப்பர் பஞ்சுல நெஞ்சில ஏறி மிதில பிராமண குத்துல.
ஏலே, சாரமலை பேஞ்சு அதை புடிச்சிட்டு ஆகாசத்துக்கு ஏறவன்ல இந்த பாண்டியன். எவ்வளவு தைரியம் இருந்தா என் ஏரியாவில் இருக்கிற பேங்க்ல புகுந்து திருடி இருப்பீங்க, அதுவும் பட்ட பகல்ல.
ராத்திரில போனா பேங்க் பூட்டி இருக்கும், அதான் பகல்ல போனோம்.
அதுவும் இல்லாம நடு சாமத்துல கொலை வேற பண்ணிருக்கீங்க.
நடிச்சாமத்துல கொலை பண்ணாம பகல்ல யாராவது கொலை பண்ணுவாங்களா டீலக்ஸ்?
என்ன
நான் சொல்ற கேஸ்ல இவனு பேர்ல எழுதல,
இல்ல கம்ப்ளீட்டா விவரமா சொல்லல, நான் எழுதுறேன்.
எழுதிக்கல. 6 மாசத்துக்கு முன்னாடி நடந்த ரெட்டை கொலையும் 3 மாசத்துக்கு முன்னாடி நடந்த கற்பழிப்பையும் இவன் பேர்ல எழுதல.
டீலக்ஸ் எல்லா கேஸும் என் பேர்ல எழுதுறீங்களே, பார்ட்னர் பேர்ல பாதி எழுதுங்க சார்.
ஆஹா, என்ன ஒரு உயர்ந்த உள்ளம்.
ஏலே, கொருக்குப்பேட்டை கொலையும் தாம்பரத்துல தாலி அறுத்தது இவன் பேர்ல எழுதல.
என்ன சொத்து எழுதுற மாதிரி எழுதிட்டு இருக்கிறீங்க?
மூடுல மெட்ராஸ்ல அவாலா மோசடி வழக்குல ஏஜென்ட் இவன் தான் எழுதல.
உய்யாலா முக்காபுலா தெரியும், அது என்ன ஹவாலா?
ஏல மோதி, அது அந்நிய செலாவணி வழக்குல.
உள்ளூர் செலவாணிக்கே வக்கில்லாம தான் நாங்க இங்க வந்து நிக்கிறோம். அதுல என்ன அந்நிய செலவாணி?
அந்நிய செலவாணினா என்ன?
அதெல்லாம் டாலர் சம்பந்தப்பட்டதுல.
டாலர்னா இந்த முருகன் படம், ஐயப்ப சாமி படம் எல்லாம் போட்டு ரவுண்ட் ரவுண்டா தூங்குங்களா, அதுங்களா?
விட்டா கலரா பிளாக் அண்ட் ஒயிட்டா கேப்பீங்களே. ஏற்கனவே பேங்க்ல கொள்ளை அடிச்சதுக்கு 7.5 வருஷம்ல, அதுக்கப்புறம் சேட்டை கொலை பண்ணது, அதுக்கப்புறம் தாம்பரத்துல தாலி அறுத்தது, கொருக்குப்பேட்டை கொலை வழக்கு, இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்க கோர்ட்ல போய் நின்னா தூக்குல தொங்குறது நிச்சயம்ல.
பார்ட்னர் என்னது நாக் அவுட்? இமேஜினேஷனா?
இல்ல பார்ட்னர், ரியல் ஃபீலிங். பேசாம அந்த தாடிக்கார சொன்னதுக்கே ஒத்துக்கலாம் போல் இருக்கு.
அது தர்மமாகாது பார்ட்னர்.
தர்மத்துக்கு தான் கொடுத்தானுங்களே.
இல்ல அங்க என்ன பாக்க சொல்லு.
இல்ல பாத்துட்டு தான் இருக்கேன், அதுக்குள்ள அவசரப்படுத்தி. பிக் பாக்கெட் வடிவேலு 5000, பிளேடு பக்கெட் 3000, ராயபுரம் ராமு 3000, சிந்தாரிப்பேட்டை சிங்கி 1000, கோடம்பாக்கம் குமாரு 3000.
சரி, சிக்கல அந்தல மேல தெரியல.
என்னடா அது மளிகை கடையில லிஸ்ட் போடுற மாதிரி போட்டுருக்கானுங்க.
அண்ணாச்சி யாரு உங்களுக்கு என்ன வேணும்?
சார் யாருங்கிறத விட உள்ள இருக்கிற சரக்கு என்னங்கிறத பாருங்க.
ஏ சுடல மாடு சாமி. அண்ணாச்சி என்ன நினைச்சு கட்டுக்கிட்டா இருக்கு?
ரொம்ப நாளா நீ டீலக்ஸ் பாண்டியனாவே இருக்கிற, உன்னை சூப்பர் டீலக்ஸ் ஆகிறதுக்காக வந்திருக்க.
சொல்லுங்க அண்ணாச்சி, உங்களுக்கு நான் என்ன செய்யணும் சொல்லுங்க.
இதே மாதிரி இன்னொரு பெட்டி தர்றேன்.
சரிங்க அண்ணாச்சி.
செத்து போறீங்களா?
அண்ணாச்சி இப்படி சொல்றீங்க?
ஏன்டா பயந்து சாகுற? உள்ள ரெண்டு பேர்த்த கட்டி வச்சு அடிக்கிறீங்களே, அவனுங்களை வெளியில விடு.
ஆமாங்க அண்ணாச்சி.
ஏப்பா, உங்க ரெண்டு பேர்த்தையும் போலீஸ் கிட்ட இருந்து காப்பாத்தி எதுக்காக கூட்டு வந்தது தெரியுமா?
மறுபடியும் மாட்டி விடுறதுக்கு தான்.
கில்லடி மணி எவ்வளவு கரெக்டா சொல்ற.
20 வருஷத்துக்கு முன்னாடி.
19வது வருஷம், இது எங்களுக்கு தெரியாதா?
ஐயய்யே, அப்ப எங்க அண்ணன் ஊட்டியிலேயே பெரிய எஸ்டேட் ஓனரா இருந்தா.
இப்ப அந்த எஸ்டேட்டுக்கு நாங்க ஓனரா இருக்கணுமா?
இல்லப்பா.
பின்ன அந்த எஸ்டேட்ல போய் டீயல புடுங்க சொல்றியா?
ஐயய்யா, அப்ப நான் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம சுத்திட்டு இருந்தேன்.
ஓ, இப்ப நீங்க பொறுப்போடு இருக்கீங்களோ?
எங்க அண்ணன் ஊட்டி உலகநாதனுடைய பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டான். அவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது.
அடடா, கல்யாணம் பண்ணா குழந்தை பிறக்கும், இது எங்களுக்கு தெரியாதா? மேட்ர சொல்லுப்பா.
மேற்றே பிறந்த குழந்தையா?
என்ன பிறக்கும் போதே வெடிகுண்டோட பிறந்ததா?
இல்லப்பா, எங்க அண்ணன் அண்ணி விமான விபத்துல மாட்டிட்டாங்க. அண்ணி ஸ்பாட்லயே இறந்துட்டாங்க. அண்ணன் தான் 4-5 நாள் கோமா ஸ்டேஜ்லயே இழுத்துட்டு இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டார்.
அந்த நாயை ஏன் நாலு வரைக்கும் விட்ட கழுத்துல நச்சுன்னு மிதிச்சு கொல்ல வேண்டியதானையா?
அப்படித்தான் கொன்ன.
எப்பா தாடி கில்லர்
அதுவும் சைலண்ட் கில்லர்.
எஸ்.
ஒத்துக்கிறான் பார்.
அது மட்டும் இல்லாம எங்க அண்ணன் அவனுடைய சொத்துக்களை பூரா அவனோட பொண்ணு பேர்ல ஒரு இடைஞ்சலான உயிர் எழுதி வச்சிட்டான். எப்படின்னா, 18 வயசுக்கு முன்னாடி அந்த பொண்ணோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா சொத்து பூரா அனாத ஆசிரமத்துக்கு சேர்ந்துருமா. 18 வயசு ஆயிடுச்சுன்னா அவ இஷ்டத்துக்கு சொத்தை அனுபவிக்கலாமா. இப்ப அந்த பொண்ணோட வயசு 20. அவளைத்தான் நீங்க கொலை பண்ணணும்.
அந்த கொலையை நீ ஏன் செய்யக்கூடாது?
ஐயா, அது எப்படிப்பா? 20 வருஷமா அந்த பொண்ணை வளர்த்து ஆளாக்குனதே நான் தான். தன்னுடைய சித்தப்பா தான் நம்மளுக்கு அம்மா அப்பா எல்லாம் அந்த பொண்ணு நம்பிட்டு இருக்கா. அந்த இமேஜை நான் கெடுத்துக்க முடியாதுல்ல. நீங்க கொலை செய்ய வேண்டிய பொண்ணு ஊட்டி காலேஜ்ல படிக்கிறா.
தோல்ல தூக்கி போட்டு போறவர் இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா?
சாரி, நாங்க போயிட்டு இருக்கோம். It is okay. நீங்க போய் பண்ணிட்டு மெதுவா வாங்க, நாங்க வெயிட் பண்றோம்.
ஹெல்ப்பா பார்ட்னர்? இத்தனை பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுமா?
இப்ப நம்ம ஃபைட் பண்ணி ஆகணும், ஜனங்க எதிர்பார்க்கிறாங்கல்ல.
ஓ, ஃபைட் பண்ணலாங்கறியா?
பின்ன நான் என் கடமை தான் செஞ்சேன். ஹலோ,
ரொம்ப thanks sir.
எந்த ஒரு பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்தாலும் நான் இதே தான் செஞ்சிருப்பேன்.
ஏதோ அட்ரஸ் கேட்டீங்க.
அது ஃபைட்ல மிஸ் ஆயிடுச்சு.
பரவாயில்ல, நீங்க எங்க போகணும்னு சொல்லுங்க, நான் உங்களை டிராப் பண்ணிடுறேன்.
சாரி, எந்த கைமாறி எதிர்பார்த்து நாங்க இந்த உதவியை செய்யல.
கைமாறா வந்திருக்கிற மேட்டர் தெரிஞ்சா விளக்குமாறு தான்.
என்ன அங்க குசு குசுன்னு பேசிக்கிட்டே?
இந்த பாசி புடிச்ச பாட்டி யாரு?
பாட்டியா? நான் இந்த பாப்பாவோட தாத்தா. என்ன விஷயமா மலையேறி வந்திருக்கீங்க?
ஒரு இன்டர்வியூ.
இன்டர்வியூ?
யா.
எந்த எஸ்டேட்ல?
நோ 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 நோ, எந்த எஸ்டேட் நாங்க சொன்னோம்னா அந்த எஸ்டேட்டுக்கு நீங்க போன் பண்ணி எங்களை பத்தி ரொம்ப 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 உயர்வா சொல்லி ஈஸியா வேலை வாங்கி கொடுத்துருவீங்க. எந்த ரெக்கமெண்டேஷன் வேலை கிடைக்கிறது எங்களுக்கு பிடிக்காது. உண்மையான திறமைக்கு தான் மரியாதை கிடைக்கணும்.
ஓ ராசா, எப்படிப்பா கொஞ்சம் கூட பிசிறு தட்டாம அடிச்சு விடுற?
ஐயா, ஆள் பழக்க தோஷம்.
மைண்டன் பண்ணிக்குமா?
ஓகேமா.
சுமாரா.
அதுக்கு இல்ல, நாங்க உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நினைக்கிறோம்.
பாரு, ஊட்டியில பிச்சை எடுக்கிற மாதிரியே ரெண்டு கையை நீட்டுறா.
தயவு பண்ணி சொல்லுங்க.
சொல்லிருப்பா,
டாடா பிரியா குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல நாங்க இன்டர்வியூக்கு வந்திருக்கோம்.
பிரியா குரூப் ஆஃப் கம்பெனிஸா? அது எங்க கம்பெனி. ஆனா உத்தியோகம் ஆபீஸ்ல இல்ல, வீட்டுல தான். நீங்க ஹவுஸ் மேனேஜர், நீங்க பாப்பாவுடைய பர்சனல் பாடி கார்டு.
ஆஹா, ஏன்பா இங்கே எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
அப்பதான்ப்பா நம்புவானுங்க.
ஓ ஓ,
இந்தாங்க, இதான் என்னுடைய அட்ரஸ். நாளை காலையில நீங்க ரெண்டு பேரும் நேரா வீட்டுக்கு வந்து டியூட்டில ஜாயின் பண்ணலாம். பாய்.
ஏய் ஸ்டாப், மூஞ்சி காட்டு. பார்த்தா இவனுக்கு பணம் கொடுக்காத.
ஏன் பார்ட்னர்
அடிக்கிற மாதிரி பாரா பண்ணா மூஞ்சி மூஞ்சியா குத்திட்டான்பா.
உன் மூஞ்சில கைய வைக்க
போடா, ஒரு 50 ரூபா பணம் கொடு. போ போடா.
போட்டாங்க.
ஏன் பார்ட்னர் இவன் அடிக்கிற?
அந்த பொண்ணு மேல என்ன தள்ளி விடுறானா, இவனே போய் விழுந்துட்டு இருக்கான். இவனை சமாளிக்கிறது எனக்கு பெரிய விஷயமா போச்சு.
அட நாயே, நாங்க பிக்கப் பண்ணலாம்னு நினைச்சா நீ பிக்கப் பண்ற.
போட்டாங்க. ஆ போலாமா?
பார்ட்னர் என்ன அந்த பக்கம் இந்த பக்கம்
எப்படி போறது? நீ தான் அட்ரஸ் துப்பி தூக்கி போட்ட, என்ன பண்றது இப்ப?
தெருவாலே வா. ஐயே, என்னப்பா காலங்காத்தால நம்மள வர சொல்லிட்டு கிளம்பு போய் சேர்ந்துட்டான் போட்டிருக்க.
வந்த அன்னைக்கே பணத்தை தூக்க வேண்டியதாயிடுச்சே.
பார்ட்னர், நான் சினிமா ஒரு தடவை ஊட்டியை பார்த்திருக்கேன், இப்பதான் நேர்ல பாக்குறேன். கொஞ்ச நாளைக்கு ஜாலியா ஜில்லுன்னு இருக்கலாம்னு பார்த்தா அதுக்குள்ள கிளம்பு போயிட்டான்.
Don't feel மா.
வேண்டாமா? ஓகேப்பா.
Let's go.
என்னப்பா தமிழ்நாட்டு மியூசிக் போட்டு தாக்கிட்டு இருக்கானுங்க.
ஐயோ ஐயோ, ஆடாதீங்க பார்ட்னர், வேண்டாம். டீசெண்டா பிஹேவ் பண்ணுங்க, பாக்குறவங்க தப்பா நினைப்பாங்க.
I don't care. எவன் என்ன பேசினாலும் எனக்கு கவலை இல்ல. மியூசிக் சவுண்ட் கேட்டாலும் நான் ஆடுவேன். அது என் பிளட்டோடு பிளட் கலந்து விட்டது.
இந்த ஊட்டி குளிருக்கு 2 ரவுண்ட் ஏத்திட்டு ஆடினா எப்படி இருக்கும்?
யா ஏத்திட்டு ஆடு. கம்மியா கம்மு ஆடு.
இதுக்கு மேல ஆடாம இருக்க முடியாது. அச்சக் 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 அச்சக்.
அம்மாளு என்ன என்ன சொல்லிட்டு நீ ஆடிட்டு இருக்கிற?
நானும் அதே பிளட் குரூப் தானே.
போடு. அம்மாளு அச்சக்கு. ஏ அம்மாளு,
அச்சக் அல்லேக் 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 அப்படி தூக்கு.
ஏ அல்ல, ஏ அக்கா, ஏ அம்மா, ஏ கும்மு, ஆ கும்மு, ஆ கும்மு.
அப்படி. ஐயோ வந்துட்டு ஆடுறதை நிறுத்துப்பா.
அவரை நிறுத்த சொல்ல, அப்பதான் நான் நிறுத்துவேன்.
மானத்தையும் கெடுத்துருவான் போல இருக்க. இந்த பயோ அடிக்கிறது நிறுத்தியா? நீ வேற நிறுத்தியா? நிறுத்து.
முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, வேல் வேல் வேல்
Stop it. இத புடி. இனிமேவது டீசெண்டா நடி. Follow me.
டீசென்ட பத்தி நீ
வேல்.
ஏய் நிறுத்துங்கடா, நிறுத்துடா.
சொல்றியா? வணக்கம்.
Good morning sir.
Sink ஆக மாட்டியா? Good morning aunty.
Very good morning aunty.
இப்ப மட்டும் சிங்க் ஆகுற?
முடி நரைச்சாலும் பொம்பளை பொம்பளை தானப்பா.
ஏங்க, யார் இவங்க?
நான் சொல்லல, ராஜா ரஞ்சித் அவங்க தான் இவங்க.
அவங்களா?
இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். இன்னைக்கே நீங்க டியூட்டில ஜாயின் பண்ணிடுங்க.
ஆமா, இது பெரிய ஆர்மி டியூட்டில ஜாயின் பண்றதுக்கு.
அம்மா, இது வரைக்கும் நான் சினிமாவிலையும் கேலண்டர்லயும் தான் மகாலட்சுமியை பாத்திருக்கேன். ஆனா இன்னைக்குதான் அந்த மகாலட்சுமியை நேர்லயே பாக்குறமா.
போட்டு தாக்குடா சாமி.
Is it?
Yeah,
I look like Mahalakshmi.
கிழவிக்கு லொல்ல பாடுறா.
ஐயோ, எங்க கல்யாணத்தும் போது நீங்க பார்க்காம போயிட்டீங்களே.
அப்ப நாங்க பொறக்கலைங்க.
அது ஏன் தப்பு இல்லைங்க. அப்ப இவ ஜோதி லட்சுமி மாதிரி இருப்பா.
ஐயோ, இப்ப மட்டும் என்ன, அவங்க மக ஜோதி மீனா மாதிரியே இருக்காங்க.
Really?
Yeah, Your wife?
I like you. Yes,
I like it.
Nonsense.
இந்த தம்பி யாருன்னு சொல்லவே இல்லையே.
நீ தான்டா அனுப்புன.
முருகா
ஏன்டா பழனிக்கே கேக்குற மாதிரி கத்துறீங்க?
உணர்ச்சி வசப்பட்டு மேட்டர் லீக் பண்ணாதப்பா.
நான் யதார்த்தமானவன்ப்பா.
நான் மட்டும் என்ன கேப் மாரியா?
அத நான் சொல்லணுமா?
சித்தப்பா, இவர்தான் நேத்து ரவுடிங்க கிட்ட இருந்து என்னை காப்பாத்தினாரு.
ஏ
அவனால நான் அடிச்சு போட்டேன், சும்மா கூட இவன் நின்னா.
நோ
தம்பி, நீங்களா என் பொண்ணை காப்பாத்துனீங்க. அந்த முருகனா பார்த்து உங்களை அனுப்பிச்சு வச்சிருக்கேன். வாங்க முருகா.
சின்ன முருகனா பெரிய முருகனா?
ரெண்டு முருகனும் வாங்க.
அப்ப முருகாஸ்.
முருகா
கூலிங் கிளாஸ் கழட்டுற, முருகன் கோச்சுக்கு போறேன்.
முருகனை குளிர்ச்சியா பாக்கணுங்கிறதுக்காக தான் நான் கூலிங் கிளாஸே போட்டிருக்கேன்.
கடவுள் விஷயத்துல காமெடி பண்ணாத, கழட்டுற.
சரி, பாதி கழட்டுறேன். என்னையா முணுமுணுக்கிற?
காட் லாங்குவேஜ் கண்டுக்காத.
பேசு.
எப்படி சென்டிமெண்டா போட்டு அஸ்தனம் பாத்தியா?
அசத்து.
தம்பி, 6 மாசம் குழந்தையா இருக்கும்போது திடீர்னு என் பொண்ணால நடக்க முடியாம போயிருச்சு. அப்ப முருகா நான் பழனிக்கு நடந்தே வர்றேன் அப்படின்னு வேண்டிட்டேன். அப்ப இருந்து 20 வருஷமா வருஷா வருஷம் பழனிக்கு நடந்தே போயிட்டு இருக்கேன்.
ஏயா, 6 மாசத்துல எந்த குழந்தையாவது நடக்குமா? என்ன வேண்டுதல் இது?
20 வருஷமா எவனுமே கேட்காத கேள்வி ஏன் கேட்டு கன்ஃபியூஸ் பண்ற? கண்டுக்காம ஃபாலோ பண்ணு.
ஓகே,
ஏப்பா, இவளை நான் கொலைதானே பண்ண சொன்னேன், ஏன் காப்பாத்துறேன்?
நீ கூட தான் பழனிக்கு நடந்து போறேன்னு வேண்டிக்கிட்டு 2 கிலோமீட்டர் நடந்து போய் அதுக்கப்புறம் சொகுசா கார்ல ஏறி போயிருது இல்லையா? அந்த மாதிரிதான் இங்க வந்து தங்கறது ஒரு சின்ன லீடியா.
முருகா
முருகா,
இந்த முருகனா அந்த முருகனா?
அடியேன் ரொம்ப நேரம் வெயிட்டிங். எனக்கு பிரசாதம் இல்லையா?
இந்த பையையே வச்சுக்கோ.
வேண்டாம் முருகா, போற வழியில எவனாவது வந்தா மூஞ்சியில எடுத்து போடு.
ஆன்டி, நான் போயிட்டு வர்றேன்.
ப்ளீஸ் கம்.
ஆன்டி, மாமா போயிட்டு வர்றேன். ஜனங்களே போயிட்டு வர்றேன், போயிட்டு வர்றேன்.
வாங்க வாங்க.
யோ, போனா தான் வர முடியும், இங்கேயே நிக்கிறிய போ.
பேபி போயிட்டு முருகா.
ஏமாத்துறான் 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 ஏமாத்துறான். பார்ட்னர், நாளைக்கு காலையில பிரியாவோட ஃப்ரெண்டுக்கு குன்னூர்ல கல்யாணம்.
தெரியும்,
பிரியா இந்த கார்ல தான் போவா. நான் போய் பிரேக்க புடுங்கி விட்டுறேன். அவ இந்த காரை ஓட்டிட்டு போய் எங்காவது விழுந்து சாவிட்டு மேட்டர் க்ளோஸ்.
நல்ல ஐடியா பார்ட்னர். நீங்க போய் கார்ல இருக்க பிரேக்கை புடுங்கி விட்டுடுங்க. நான் இங்கேயே யாராவது வராங்களான்னு பாத்துக்கிறேன்.
யாராவது வந்தா என்ன அப்படியே விட்டுட்டு ஓடி போயிருங்க.
சரிங்க பார்ட்னர்.
ஏன் பார்ட்னர், நம்ம பிளானு பிரியாவை மர்டர் பண்றது, உங்க பிளானு என்ன மர்டர் பண்றதா?
ஆஹா, அதெல்லாம் ஆண்டவன் செயல். நீங்க மனசை தளர விடாம புடுங்குங்க பிரேக்க.
சரி பார்ட்னர்.
ஷூல கை வைக்காத.
பார்ட்னர் பார்ட்னர்,
நான் பிரேக் கழட்டல, நான் பிரேக் கழட்டல.
அட பிரேக்க நான் தான் கட்டினேன், என்ன வெளியே எடுத்து விடப்பா.
ஐயோ, ஐலேசா, கம் ஆன்.
என்ன பார்ட்னர், என்ன உள்ள அனுப்பிட்டு நீ வெளியே தூங்கிட்டு இருக்கிற?
நைட் எஃபெக்ட் இல்லையா, அசந்து தூங்கிட்டேன்.
இதுக்கு நீ பெட்ரூம்லயே தூங்கிருக்கலாம்.
நல்ல ஐடியா தான். ஆமா, பிரேக்க புடுங்கியாச்சா?
புடுங்கிட்டியா? வெடுக்குன்னு புடுங்கிட்டேன். இனிமே யானை கால்காரனே வந்து பிரேக் கட்டையில மிதிச்சாலும் வண்டி நிக்கவே நிக்காது.
Well done.
Ton.
பல்ல புடுங்கின பாம்பாட்டம் பிரேக்க புடுங்கின கார் ரெடியா இருக்கு. காலையில சீக்கிரமாவே கல்யாணத்துக்கு போகணும்னு சொன்னா இன்னும் வரவே இல்லை.
எப்படியும் பிரேக்க புடுங்கின கார்ல ஏறி போய் சாக போறா. சாகிறது கொஞ்சம் லேட்டா தான் சாகட்டுமே. நம்ம பிளான் சக்சஸ். கிளம்பி வர்றான்.
இங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயோ தள்ளு தள்ளு.
அது மரம் கூப்பிட்டுச்சுது, நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
அது மரம் கூப்பிட்டுச்சு, அதான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
மரம் கூப்பிட்டுச்சா?
இல்ல, இந்த அழகான வீட்டுக்கு முன்னாடி இந்த மரம் டிஸ்டர்பா இருக்கேன்னு.
கொஞ்சம் தள்ளி வைக்கலாமேன்னு தான்.
ஆமா, நீங்களும் ஒரு கை போடுங்க.
போடுங்க, இங்க போடுங்க,
அங்க இல்ல, இங்க இங்க. அப்படி போடு.
அமுக்கி போடு,
ஐலசா
ஐலசா
போடு போடு, அப்படி போடு,
ஐலசா
ஐலேசா
போடு போடு, தள்ளி போடு.
மரத்தை தள்ளுறியா என்ன தள்ளுறியா?
சும்மாரு பாட்டி, கூட்டம் கோப்புல கை கால் படுறத அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
Stupid boy.
போடு.
ஐலசா
ஐலேசா
ஐலசா
பாட்டி
ஐலசா ஐலேசா ஐலசா ஐ.
பாட்டி,
எல்லாம். அடங்கொன்னியா,
எப்பா தம்பி, நீ வேற டென்ஷன் ஆகாத.
என்ன பாக்குறீங்க?
இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் உங்க பேத்திய வித் சாரி லுக்கிங்க.
அது சின்ன மகாலட்சுமி, நீங்க பெரிய மகாலட்சுமி, டோட்டல் ஃபேமிலி மகாலட்சுமியா?
Yes, you both follow me.
பாட்டி, நான் ராதாவோட மேரேஜுக்கு போயிட்டு வரேன்.
ஜாகிரதையா போயிட்டு வாமா.
போயிட்டு எங்க வர்றது, அப்படியே போக வேண்டியதுதான்.
அதானே. பாய்.
பிரியா, நீ தனியா போகாதேமா, துணைக்கு ராஜாவை கூட்டிட்டு போ.
பாய். கரெக்டுங்க, கூட்டிட்டு போங்க.
ஐயோ இல்லைங்க, எனக்கு இங்க ரொம்ப வேலை இருக்குங்க. ஆடிட்டர் ஆபீஸ்ல போய் அக்கௌண்ட் பார்த்து, அக்கௌண்ட் ஆபீஸ்ல போய் ஆடிட்டர் பார்த்து, போயிட்டு வந்தா தானே பார்க்க முடியும்.
போயிட்டு வந்து பாத்துக்கலாம்.
அங்கேயே பாத்துக்க.
நான் சொல்றேன், நீ போ.
ப்ளீஸ் வாங்க ராஜா.
பாப்பா ஆசைப்படுது, போமா, அட போமா, அட போமா, நீ போமா, போ, ஜாலியா போக.
வேணாயாயோ. ஓ, என்ன மாட்டி விடுறது உனக்கு என்ன அவ்வளவு சந்தோஷம்? இந்த தவு தவிர வேணாயோ.
ரெண்டு பேரும் ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. சாப்பிட்டு க்ளோஸ், ஃபுல் செட்டில்மெண்ட் நமக்கு தான். <laughs> பாட்டி பாலை ரெடி பண்ண. பாய் பாய் பாய். <laughs>
பாட்டி, ரஞ்சித்துக்கு குன்னூர்ல ஏதோ ஒரு அவசரமான வேலை இருக்குன்னு சொன்னாரு, அவரையும் வர சொல்லுங்க.
நான் எப்ப சொன்னேன்?
நைட்டு சொன்னீங்க.
ஐயோ பொய்யே, நான் இந்த கார்ல போக மாட்டேன்.
அட போப்பா.
ஐயோ பாட்டி, எனக்கு வேலையெல்லாம் ஒண்ணு வேண்டாம். அந்த தூண்ல நாய் மாதிரி கட்டி வச்சு 3 வேளை கஞ்சி ஊத்துங்க. ஆனா இந்த கார்ல மட்டும் ஏத்தி விடாதீங்க.
கஞ்சிக்கு எதுக்குப்பா ஃபீல் பண்ற? கார்ல வா, பாலே ஊத்துவாங்க.
அதான் நான் மாட்டேங்கிறேன்.
ஆண்டி, இவருக்குன்னு தனியா ஒரு கார் வைக்க முடியுமா? பெட்ரோல் செலவு என்ன ஆகுறது?
அதானே நான் அப்ப பிடிச்சு பாத்துட்டு.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
பாட்டி வேணாம், பாட்டி பாட்டி வேணாம், பாட்டி பாட்டி.
மரத்தையே தள்ளுறீங்க, அவரை தள்ள முடியாதா? புடிச்சு தள்ளுங்க. ஒன்னாவே வந்தா ஒன்னாவே போலாம். வாப்பா போலாம். ரைட்.
கொஞ்சம் ஸ்லோவா, ஏமா இவ்வளவு வேகமா போற? கொஞ்சம் மெதுவா போக கூடாதா?
காலேஜ்ல நடந்த கார் ரேஸ்ல ஜெயிச்சு தானே இந்த காரையே வாங்கினேன்.
This is nice car.
விதி வெரி ஸ்பீடா போகும்போது நாம என்ன பண்ண முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது, அதோட சேர்ந்து நம்மளும் போயிட வேண்டியதுதான்.
நீங்க தான் இப்படி பயப்படுறீங்க. அவரை பாருங்க எவ்வளவு தைரியமா இருக்காருன்னு.
எஸ், நான் ரொம்ப தைரியமா இருக்கிறேன். வேற என்ன பண்ண முடியும்?
சங்குதிர வேண்டியதா.
ஐயோ, பிரேக் பிடிக்கல.
இருந்தா தானே பிடிக்கிறதுக்கு, அதான் புடிங்காச்சே.
ஐயோ ரோடு. ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ விடாதீங்க பார்ட்னர், கீழே சாணி இருக்கு. ஐயோ ஐயோ பாத்துமா பாத்து. ஐயோ கூட்டத்தோட கூட்டமா போக வேண்டியதா இருக்கு. ஐயோ ட்ரம்பட் வர வாசிக்கிறானுங்களே.
மாப்பிள செத்தாண்டா.
பார்ட்னர் உங்க ஆயுஸ் ரேகை கெட்டியா இருக்கேன், எனக்கு நல்லா கெட்டியா புடிச்சுங்க பார்ட்னர். ஆமா ஐயோ
My God.
அட்வான்ஸா மாலையே போட்டானுங்களே. ஐயோ
சிலர் சிரிப்பார் சிலர் அழுவார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். ஐ, எனக்கு சந்தோஷமா இருக்குது.
ஐயோ பணத்தை தூக்குறவனும் பணமாக போறானே.
யாரா நீ? தள்ளுறா. எங்க காருக்குள்ள வந்து விழுந்துட்டு? யாரா நீ? ஐயோ போனா போனா சொல்ல கேடுறா. டேய் என்ன விடுறா. விட்றா கப்பா. டேய் என்ன டேய் விடுறா என்ன. உன்னை விட மாட்டேன்டா நானு.
இரு இரு இரு, ஆடாம நெத்திய காட்டு.
இன்னும் அந்த பழக்கத்தை நீ விடவே இல்லையா?
பழைய பாதை.
டேய் அவசரப்படாதடா, எல்லாம் சேர்ந்து போலாம். ஐயோ, பணத்தோட ஒரு நாள் பேட்டி கொடுக்கிற அளவுக்கு என் நிலைமை ஆளாகி போச்சே. ராஜா, நீ யாரு பெத்த புள்ளையோ?